வணக்கம், என் பேர் மாலதி. நான் சேட்பட்டிலேருந்து வரேன், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்கு. நான் வந்து எக்ஸாமுக்கு படித்ததெல்லாம் நான் அகாடமி போய் தான் படித்தேன். படிக்கிறதுலாம் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் நல்லாவே படிப்பேன். டெஸ்ட்டு நிறைய அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா TIME MANAGEMENT ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த SI எக்ஸாமில் நான் அந்த மாதிரி தான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன். நிறைய டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணி பாருங்கள், போட்டு பாருங்கள். சைக்காலஜி வந்து நிறைய போட்டு போட்டு பாருங்கள். அதே மாதிரி ஃபிசிக்கல் பார்த்திங்கன்னா நான் சுத்தமாக ஜீரோ. ஏன்னா படிக்கிறப்போ ஓகே நம்ம எக்ஸாம் ரிசல்ட்லாம் வந்ததுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன். அது ரொம்ப தப்பு. ஏன்னா இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப கஷ்டப்படுறதா இருக்குது. பெயின் பெயின் பெயினுன்னு வாரத்தில் 6 நாள் ஒர்க் அவுட் இருக்குன்னா 4 நாள் வந்து பெயின்லேயே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மிஸ்டேக் நீங்கள் பண்ணக்கூடாதுன்னா அட்லீஸ்ட்டு ஒரு 3 மாதம் படிக்க ஆரம்பித்ததுலேருந்து, படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்தாச்சும் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிடுங்க ஃபிசிக்கல். அதே மாதிரி இன்டர்வியூக்கும் இதுக்கப்புறம் ஃபிசிக்கல் முடிச்சுட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஃபிசிக்கல் பண்ணுறப்பயே இன்டர்வியூவும் பண்ணிக்கோங்க. டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் நிறைய டெஸ்ட்டு போட்டு பார்க்கல, அதுதான் என்கிட்ட இந்த மேஜர் இஷ்யூவே. நீங்கள் அந்த தப்பை பண்ணாதீங்க. நிறைய டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். TIME MANAGEMENT இப்போ 2.5 ஹவர் தான் அப்படின்னா அதை கரெக்டாக வச்சு மேனேஜ் பண்ண கற்றுக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு மாதம் எக்ஸாம் இருக்குது அப்படின்னா, ஒரு மாதத்துல எக்ஸாம் இருக்குன்னா அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு 3 டெஸ்ட்டாச்சும் போட்டு பார்த்துருங்க. நிறைய TIME MANAGEMENT பண்ணுங்கள். அப்போ தான் வரும். அங்கே போயிட்டு கரெக்டாக டெஸ்ட்டு போட்டு பார்க்குறதுன்னா வெறும் ABCD மட்டும் டிக் பண்ணுறது கிடையாது. OMR வச்சு ப்ராப்பராக எழுதுங்க. அப்போ தான் நம்மளுக்கு தெரியும் இந்த டைமில் முடிக்கிறோம் அப்படிங்கிறது. மேக்ஸிமம் நீங்கள் நிறைய இந்த 30 நாள் நீங்கள் அந்த எக்ஸாம் இருக்குது, எக்ஸாமுக்கு முன்னாடி அந்த 30 நாள் நீங்கள் ஒழுங்காக ப்ராப்பராக டெஸ்ட்டு வந்து பண்ணிங்கனாலே அங்கே போயிட்டு உங்களுக்கு ஒரு 10 நிமிஷமாச்சும் உங்களுக்கு குறைஞ்சிடும், குறைச்சிக்கலாம். இன்னும் ஒரு 2 தடவை கூட நீங்கள் OMR நீங்கள் கரெக்டாக கரெக்ஷன் மார்க் பண்ணியிருக்கோமா அப்படின்ற அளவுக்கு நம்ம 2 தடவை அதை இது பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நான் பண்ண தப்பு அதுதான். அதை நீங்கள் பண்ணாதீங்க. ஃபிசிக்கல் நல்லா பண்ணுங்கள். முதல்லேருந்தே படிக்கிறப்பவே ஃபிசிக்கல் தயவு செஞ்சு பண்ணுங்கள்.